மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் சார்புகளின் சேர்ப்பில் பயிற்சி 1.5 8ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். இந்த கணக்கு அத்தனையுமே மிக முக்கியமான கணக்குகள். இது முழாண்டு தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய வினாக்கள் தான். இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் மாணவர்கள் கவனிக்கவும். இது ரொம்ப ஈஸியாக நாம் கண்டுபிடிச்சிடலாம். F of x equal to x square, g of x equal to 2x மற்றும் h of x equal to x plus 4 அப்படின்னு இருக்கிறத நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, f composite g composite of h equal to f composite g composite of h இது கண்டுபிடிக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் இடது பக்கத்தில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த இடது பக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கும் போது நாம் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் சேர்த்து கண்டுபிடிக்கணும். இதே மாதிரியே தான் இது ஒரு ஆன்சர் வரும், அதே ஆன்சர் தான் அடுத்ததுக்கு வரும். அதையே நாம் சரியாக கண்டுபிடிக்கணும். இப்போது இதில் கண்டுபிடிக்கும் போது வலது பக்கத்தில் கண்டுபிடிக்கணும், அதே தான் ஜி காம்போசிட் ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் சேர்த்து கண்டுபிடிக்கணும். இதில் வரக்கூடிய ஆன்சர் ரெண்டும் ஒரே மாதிரி நமக்கு வரும். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத கண்டுபிடிப்போம். இப்போ எஃப் காம்போசிட் ஜி அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். எஃப் காம்போசிட் ஜி இப்போது எஃப்ல என்ன வேல்யூ இருக்குது? X square. அதேமாதிரி காம்போசிட் ஆஃப் ஜியில் என்ன வேல்யூ இருக்குது நமக்கு? 2x. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜியில் இருக்கக்கூடிய வேல்யூ கொண்டு வந்து இந்த எக்ஸில் பிரதியிட்டணும். அப்போது 2x என்னென்னு வந்துடும் நமக்கு? Whole square. அப்போது நமக்கு ஆன்சர் என்ன? ரெண்டை ஸ்கொயர்டு பண்ணுறோம். ரெண்டின் அடுக்கு 2. அப்போ 2 2 எவ்வளோ ஆயிரும்? 4. எக்ஸை ஸ்கொயர்டு பண்ணோம்னா என்ன வந்துடும் நமக்கு? X square. இப்போது எஃப் காம்போசிட் ஜி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, f composite g composite of h கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது எஃப் காம்போசிட் ஜியில் நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? நமக்கு 4x square கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போது காம்போசிட் ஆஃப் அதே மாதிரி ஹெச்சோட வேல்யூ நமக்கு என்ன? X plus 4. Composite of x plus 4. இப்போது அதே தான் இந்த எக்ஸ் ப்ளஸ் 4ங்கிறத இந்த எக்ஸில் கொண்டு வந்து நம்ம பிரதியிடணும். எக்ஸ் ப்ளஸ் 4 போட்டு இதில் என்ன இருக்குது? ஸ்கொயர்டு இருக்கிறதுனால ஸ்கொயர்டு அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையே இன்னும் விரிவாக்கி நான் கூட நாம் எழுதலாம். இதையே a plus b whole square ஃபார்முலாவுக்கு விரிவாக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2abனா 2 4 8 எக்ஸ் ப்ளஸ் நன்னாங்கு 16.
சரியா? இப்போது இதைய 4ஐயும் எக்ஸ் ஸ்கொயர்டையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன வந்துடும்? 4x square plus 8 4 32 x plus 16 4 64. இப்போது இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஆன்சர். இதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதே ஆன்சர் நமக்கு ரெண்டாவது கண்டுபிடிக்கணும், வலது பக்கம் கண்டுபிடிக்கும் போதும் அதே ஆன்சர் தான் நமக்கு வரணும். இப்போ அடுத்தது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதில் வலது பக்கத்தில் கண்டுபிடிக்கும் போது ஃபஸ்ட் நாம் என்ன கண்டுபிடிக்கணும்? ஜி காம்போசிட் ஹெச் கண்டுபிடிக்கணும். அப்போது ஜியோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு 2x. அதே மாதிரி காம்போசிட் ஆஃப் ஹெச்சோட வேல்யூ என்ன நமக்கு கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் ப்ளஸ் 4. நான் முன்ன சொன்னது போல தான் இந்த எக்ஸில் கொண்டு வந்து இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 அப்படிங்கிற வேல்யூவை நாம் பிரதியிடுறோம். இப்போது 2 எக்ஸையும் பெருக்குனீங்கன்னா என்ன வந்துடும்? 2x plus 4 2 எவ்வளவு? 8. சரியா? இப்போது இதனோட வேல்யூவை நாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா F composite G composite of H கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது எஃபோட வேல்யூ என்ன நமக்கு? X squared. அதே மாதிரி composite of G composite of H value என்ன நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? 2x plus 8. இப்போது இதை கொண்டு வந்து இந்த எக்ஸ் ஸ்கொயர்டில் எக்ஸ் இருக்கிற நேரு பிரதியிடணும். இப்போது 2x plus 8 whole squared. இப்போது இதையே ஏ ப்ளஸ் பி ஃபார்முலா வடிவத்துக்கு நாம் இதைய விரிவாக்கி எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஏ ஸ்கொயர்டுனா 4x squared, அதுக்கப்புறம் 2ab, அப்புறம் 2 4, 2 2 4 வரும். 4 8 32 எக்ஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 8 எவ்வளோ வந்துடும் நமக்கு? 64. அப்போது ஒன்றாவது சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும் நமக்கு எப்படி இருக்குது? ஒரே ஆன்சர் தான் வந்திருக்கு. அப்போது 1 சமம் 2. அப்போ என்ன நம்ம நிரூபிச்சிருக்கிறோம்? F composite G composite of H equal to F composite G composite of H அப்படிங்கிறத நாம் நிரூபிச்சிருக்கோம். சரியா? மாணவர்களே, அடுத்து பயிற்சி 1.5ல் 8ல் மூணாவது கணக்கு பார்க்குறோம். F of x equal to x minus 4, g of x equal to x square மற்றும் h of x equal to 3x minus 5. இதை தான் நம்ம நிரூபிக்கணும். F composite G composite H equal to F composite G composite of H. இதையே நாம் நிரூபிக்கணும். ஃபஸ்ட்டு வலது பக்கம், ஃபஸ்ட்டு இடது பக்கத்தில் இருக்கிறத நம்ம நிரூபிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது எஃப் காம்போசிட் ஜி அப்போது எஃப்ல என்ன வேல்யூ இருக்குது? X minus 4. அடுத்தது நமக்கு ஜியில் வேல்யூ காம்போசிட் என்ன எழுத போகிறோம்? X squared. இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம்? எக்ஸு ஸ்கொயர்டு மைனஸ் 4. சரியா? இது எஃப் காம்போசிட் ஜி. அதுலேயே எஃப் காம்போசிட் ஆஃப் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஹெச். இப்போது எஃப் காம்போசிட் ஜி நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square minus 4 composite of H. ஹெச்சோட value என்ன? 3x minus 5. சரியா? இப்போது இந்த 3x minus 5 அப்படிங்கிறத இந்த எக்ஸ் ஸ்கொயர் டேர்மில் நம்ம பிரதியிடல, எக்ஸில் கொண்டு வந்து பிரதியிட்டுட்டோம். இப்போது இது என்ன ஃபார்முலா வடிவத்தில் இருக்குதுன்னா a minus b whole squared formula வடிவத்தில் இருக்குது. அப்போது a minus b whole squared ஃபார்முலாவை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு a squared minus 2ab, அதுக்கப்புறம் எப்படி எழுதுவோம்? ப்ளஸ் பி ஸ்கொயர்னு எழுதுவோம். இந்த ஃபார்முலா பிரகாரம் நாம் என்ன பண்ண போகிறோம்னா இதையே விரிவாக்க போகிறோம். அப்போது இங்கே ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? 3x, பிக்கு பதிலாக என்ன இருக்குது? 5. அப்போது இந்த ஃபார்முலா வடிவத்துக்கு விரிவாக்கணும் அப்படின்னா 3 ஸ்கொயர்டு பண்ணோம்னா 9, எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆயிரும்? X squared minus 2ab. இப்போது ரெண்டையும் ஏ பியும் பெருக்கணும். 2 3 6, 6 5 எவ்வளோ ஆயிரும்? 30. 30x. அதுக்கப்புறம் இது ப்ளஸ் பி ஸ்கொயர், அப்போ ப்ளஸ் 25 மைனஸ் 4. அப்போது என்ன வரும் நமக்கு? 9x square minus 30x plus 25லேருந்து 4 கழிச்சோம்னா நமக்கு என்ன வந்துடும்? 21. இப்போ நம்ம இதுக்கு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா F composite G composite of H கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒன்றாவது ஆன்சர். வலது பக்கம், அதாவது இடது பக்கத்தில் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதே ஆன்சர் வலது பக்கத்தில் நம்ம வருமா அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும். அது இதே ஆன்சர் தான் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கான முயற்சி அடுத்தது நம்ம செய்ய போகிறோம். இப்போது இதில் வலது பக்கத்தில் ஃபஸ்ட்டு எப்போவுமே என்ன சொல்லியிருக்கிறேன், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு செய்யணும். அப்போது ஜி காம்போசிட் என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச். அப்போது ஜியோட வேல்யூ என்ன இருக்குது நமக்கு? X squared. Composite of ஹெச்சோட value என்ன இருக்குது நமக்கு? 3x minus 5. இப்போது என்ன பண்ண போகிறோம்னா இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த 3x minus 5ங்கிறத நம்ம பிரதியிட போகிறோம்.
அப்போ என்ன வரும்? Whole square. அப்போது 3x minus 5 நம்ம ஆல்ரெடி நம்ம இங்கே விரிவாக்கி இருக்கோம். அப்போ விரிவாக்கணும்னா நமக்கு என்ன கிடச்சிருக்குது? 9x square minus 30x plus எவ்வளோ வந்துடும்? 25. சரியா? இப்போ இந்த ஆன்சர். அப்போ அடுத்தது f composite g composite of h. அப்போ எஃபோட வேல்யூ என்ன நமக்கு? எக்ஸ் மைனஸ் 4. அதுக்கப்புறம் காம்போசிட் ஆஃப் 9x square minus 30x plus என்ன வந்துடும்? 25. சரியா? இப்போ இந்த எக்ஸ் இருக்கிற நேரம் இந்த சமன்பாட்டில் இருக்கிறத அப்படியே கொண்டு வந்து நம்ம பிரதியிட போகிறோம். 9x square minus 30x plus 25. அப்புறம் மீதி என்ன இருக்குது? மைனஸ் 4. அப்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது? 9x square minus 30x plus 21. அப்புறம் இது ரெண்டாவது ஆன்சராக நமக்கு கிடைக்கிது. அப்போது ஒன்றாவது ஆன்சரையும் ரெண்டாவது ஆன்சரையும் பாருங்கள், ஒரே ஆன்சராக இருக்கா? 9x square minus 30x plus 21. அப்போ இரண்டு ஆன்சரும் நமக்கு எப்படி கிடைச்சிருக்கு? ஒரே மாதிரியே கிடைச்சிருக்கு. அப்போது 1 சமம் என்னது? 2. அப்போது f composite g composite h equal to f composite g composite of h. இதையே நம்ம சரி பார்த்துருக்கோம். இது ரொம்ப எளிமையான கணக்கு. இது 5 மார்க் கணக்கில் கண்டிப்பாக கேட்பாங்க. மாணவர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப எளிமையான கணக்கு தான்.